ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அதனால் வந்து நைட்டெல்லாம் போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் வெளியே போய் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு படம் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடசந்தூரில் தங்கராஜா தேட்டருக்கு தாங்க கிளம்பிட்டோம். இதில் முக்கிய காரணமே நான் தாங்க. படம் பார்க்க போகலான்னு சொல்லி எல்லாரையும் உசுப்பி விட்டுட்டேன். அதனால் வந்து சரி ஃபேமிலியாக எல்லாரும் போய் படம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். தாய் மாமா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்துட்டாங்க. நாங்களும் அண்ணா அவங்க ஃபேமிலியும் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ஃபஸ்ட்டே போயிட்டோம். போயிட்டு ரொம்ப பசி எடுத்துரும், சாப்பிடாம தான் கிளம்பணுமா, அதனால் வந்து பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வேடசந்தூர் ஆத்துமேட்டில் வந்து பானிபூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரசப்பூரியும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பைசன் மூவிக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் பைசன் மூவி யாருமே எங்கள் கேங்கில் பார்க்கல. இருந்தாலும் பைசன் மூவி பார்க்க போனோம்னா அப்புறம் கண்ணீரோடு தான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சென்டிமெண்ட்டாக இருக்கும், அழுதுகிட்டே வெளியே வரணும் அப்படின்னு சொன்னதுனால சரி டியூட் மூவி போட்டிருந்தாங்கன்னா அதான் பார்க்க போகலான்ட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். ஸோ அதே மாதிரி அந்த மூவி தான் போட்டிருந்தாங்க. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா சொன்னாங்கங்க. ஒரு 9 டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். தேட்டருக்குள்ளே நுழைஞ்சதுமே எல்லா சீட்டையுமே காலியாக இருந்துச்சுங்க. ஒரு 10 பேர் சம்திங் தான் இருந்திருப்பாங்க. கூட்டமே இல்லைங்க. ஏதோ தேட்டர் நமக்காகவே படம் போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏசின்னு சொல்லி தான் உள்ளே அனுப்புனாங்க. அப்புறம் பார்த்தா ஃபேனை போட்டு விட்டாங்க. சரி இதுக்கப்புறம் வெளியவும் போக முடியாது, உட்காந்து படத்தை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபேமிலியாக ஒரே லைன்லேயே உட்காந்தாச்சு. படம் பார்க்கலான்னு உட்காந்த ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் தாங்க போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இன்டர்வல் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆன் பண்ணும்போது ஏசி வந்து ஆன் பண்ணி விட்டுருப்பாங்க போல இருக்கு. என்னடா ஃபேனை ஓடுது ஏசி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தோம். 6 மணி ஷோக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். ஆனால் 6 மணி ஷோக்கெல்லாம் யாருமே அவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஷோக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணி ஷோக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். படம் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு குட்டியாக வீடியோவும் அது கூடயே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து உடனுக்குடனே ஸ்டேட்டஸில் போட்டாச்சு. படம் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரே சவுண்டுங்க. இருந்த 10 பேருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே காமெடியாகவும் இருந்துச்சு, எமோஷ்னலாகவும் இருந்துச்சு. எப்படி இதுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுனே தெரியல. அந்த மாதிரி தான் வந்த 10 பேர்கிட்ட கேட்டால் 10 விதமாக ரிவ்யூ கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மூவி இருந்துச்சு. ஒரு சில இடத்துல எல்லாம் கார்த்தி அவனை அறியாமலே கத்திக்கிட்டு இருந்தான், சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அவனை ஒரு பார்வை பார்த்தா உன் கூட படம் பார்க்க வந்தான் என்னால் நிம்மதியாக சிரிக்க கூட முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நானும் கார்த்தியும் இப்போ வந்து 3வது டைம் வந்து தேட்டருக்கு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் ஒர்க் பண்ணும்போது அங்கே தேட்டருக்கு போனோம். ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் பார்த்த மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்மதுரை மூவிக்கு தான் போனோம். பட்டு அவன் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் தான் உட்காந்து பார்த்தான். அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே போயிட்டான். நான் மட்டும் தான் பார்த்துட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா மாமன் படத்துக்கு போயிருந்தோம். அவங்க ஊரில் போயிட்டு மாமன் படத்துக்கு போயிருந்தோம். இப்போ நம்ம ஊர் திண்டுக்கலுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த டியூட் மூவிக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க தெரியுங்களா, இந்த ஸ்கூலில் தாங்க நான் படித்தேன். அதை தான் கார்த்தி ஞாபகமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் அதுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் ஒரு பேக்கரி இருக்குது, அங்கே டீ குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். அதை ஒரு ஞாபகமாக வீடியோ எடுத்துட்டான்.